வெளிநாடுகளுக்கு கடத்த முயன்ற ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி மதிப்பிலான ஆறு சிலைகள் மீட்கப்பட்டிருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன், வணக்கம். இந்த சிலை கடத்தலில் ஈடுபட்டவர் யார்? மேலும் இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் கோவிலில் வைக்கப்பட்டிருக்கும் சாமி சிலைகள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவதாக தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் பல்வேறு மாவட்டங்களில் ஒரு குழு அமைத்து சோதனைகளை மேற்கொண்டனர். அப்போது திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு காரில் சந்தேகத்துக்கிடமான வகையில் மூட்டை மூட்டைகளாக கொண்டு செல்வது தெரிய வந்ததை அடுத்து அதை காரை மடக்கி பிடித்து தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அதில் ஆறு ஐம்பொன் சிலைகள் இருப்பது கைப்பிடிக்கப்பட்டது. திரிபுராந்தார், வீணாதார தட்சிணமூர்த்தி, ரிஷபதேவர் உட்பட தெய்வங்களின் ஆறு உலோக சிலைகள், அம்மன் தேவி சிலைகள் என ஆறு ஐம்பொன் சிலைகள் இருப்பது தெரிய வந்தது. உடனடியாக காரை ஓட்டி வந்த ஓட்டுநர் மற்றும் அவருடன் பயணித்த நபர்கள் என போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அதில் லட்சுமணன் மயிலாடுதுறை கொருக்கை கிராமத்தை சேர்ந்தவரும் என்பதும், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வீடு கட்டுவதற்காக வீட்டை தோண்டிய போது அதில் ஆறு சிலைகள் கிடைத்தது தெரிய வந்திருக்கிறது. இதனை அரசுக்கு தெரியாமல் தடுத்தது உள்ளிட்ட வழக்குகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்து ஆறு சிலைகளையும் பறிமுதல் செய்த சிலை கடத்தல் பிரிவு போலீசார் இந்த சிலைகளின் தன்மை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மூன்று பேரையும் சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.